Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாம்பியன் டிராபி தொடர் இன்னைக்கு தொடங்கப்பட்டு இருக்கிறது. நாளைக்கு பங்களாதேஷோட இந்திய அணிக்கு ஆட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில இந்திய அணிக்கு தற்போது ஒரு பின்னடைவு ஏற்பட்டு இருக்கிறது. இதனால இந்திய அணியுடைய பந்து வீச்சு தற்போது பலவீனமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஜஸ்பிரீத் பும்ரா இந்திய அணியில இல்லாதது இந்திய அணிக்கு பின்னடைவாக இருந்த நிலையில தற்போது இந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடைபெற்று இருப்பது இந்திய அணிக்கு மேலும் பின்னடைவை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்திய அணியுடைய புதிய பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்ட இங்கிலாந்தை சேர்ந்த மோன் மோர்கல் தற்போது இந்திய அணியோட சாம்பியன் டிராபி தொடருக்கு சென்றும் இருந்தார். இந்த நிலையில அவருக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருந்தது. அது என்ன அப்படின்னா, அவருடைய தந்தை உடல்நலக்குறைவு காரணமா மரணம் அடைந்து விட்டாராம். அதனால அவர் உடனடியாக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பார்த்தீங்கன்னா திரும்பியும் இருக்காரு. இதனால இந்திய அணிக்கு தற்போது பவுலிங் பயிற்சியாளராக யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவமே. இதனால தற்போது இந்திய அணியில இருக்கக்கூடிய முகமது சமி தான் இந்திய அணியுடைய பந்து வீச்சை வழிநடத்தணும் அப்படிங்கிற நிர்பந்தம் ஏற்பட்டும் இருக்கிறது. இதனால இந்திய அணிக்கு பந்து வீச்சுல மிகப்பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவலோட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.